பற்றி பேசுவதற்கு அமித்ஷாவுக்கு அருகதை இல்லை, RSSக்கு அருகதை இல்லை, பிஜேபிக்கு அருகதை இல்லை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். அடிபடியோ அடிபடியோ.
RSS கைக்கூலியே ராஜினாமா செய், ராஜினாமா செய், அமித்ஷாவே ராஜினாமா செய். விடமாட்டோம், விடமாட்டோம், மன்னிப்பு கேட்கும் வரை விட சட்டத்தை பாதுகாப்போம். ராஜினாமா செய், ராஜினாமா செய், அமித்ஷாவே ராஜினாமா செய். பாராளுமன்ற கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாசத்திற்குரிய மாவட்ட MC Manohar அவர்களே, இந்த நிகழ்ச்சி.
வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை பதவி விலக வேண்டும் என்று போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கோவை காந்தி பார்க்கில் இந்த ஆர்ப்பாட்டமும் பேரணியும் நடக்கின்றது. சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை தாழ்த்தப்பட்ட மக்களின் விடிவெள்ளியை, இந்த தேசத்திற்கு சட்டத்தை ஏற்றி ஜனநாயகத்தை தந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலராக தேசத்தின் ஒரு அமைச்சராக இருந்து பணியாற்றிய மிகச்சிறந்த வரலாற்று சிறப்பு மிக்க பணிகளை ஆற்றிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களை கேவலப்படுத்துகின்ற வகையில், கொச்சைப்படுத்துகின்ற வகையில் பாராளுமன்றத்தில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து போராடி வருகின்றன. இன்றைக்கு இந்த தேசத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த ஒரு அமைச்சர் பல்வேறு கொலை குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவர். தன்னுடைய அதிகாரத்துக்கு வந்த பின்னால் அந்த குற்றத்திலிருந்து விடுபட்டவர். மனிதாபிமானம் இல்லாத இந்த தேசம் கட்டமைக்க காரணமாக இருந்த தியாகிகளை, மகாத்மா காந்தியை, ஜவஹர்லால் நேருவை, அன்னை இந்திரா காந்தியை பாதுகாவலராக சட்ட மேதையாக இருந்த டாக்டர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்துவதே இவருடைய வேலையாக இருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்களும் குறிப்பாக பாராளுமன்றத்திலேயே பேசிய ஒரு தைரியம் வருகிறது என்றால் அமித்ஷா அவர்களுடைய ஆதிக்க வெறி காட்டுகிறது, மதவெறியை காட்டுகிறது, தாழ்த்தப்பட்ட மக்களை அவமானப்படுத்துகின்ற எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. ஆகவே இது போன்ற அமைச்சர் இந்திய ஒருமைப்பாட்டை கொண்ட இறையாண்மை கொண்ட நாட்டுக்கு தேவையில்லை என்பது எங்களுடைய கருத்து. ஆகவே மன்னிப்பு கேட்கக்கூடிய தயாராக இல்லாத அமித்ஷா உடனே பதவி விலக வேண்டும், பதவி விலக்க வேண்டும் பிரதமர் என்பதை எங்களை கோரிக்கையாக வைத்து இன்றைக்கு நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அளித்து வந்திருக்கின்றோம். போராட்டம் தொடரும், தொடரும், பதவி விலகு வரை தொடரும் என்பது எங்களுடைய கூற்றாக எண்ணமாக இருக்கின்றது.
காவல்துறை அனுமதி வழங்கிட்டாங்களா? இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு
காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க, பேரணி கொடுக்கல. கேட்டு
ஏற்கனவே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இதே மாதிரி ஊர்வலமா வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து மனு கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்க இங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. ஒரு ஒரு சம்பவமுமே வந்து கோவையை பொறுத்த வரைக்கும் இரண்டு பிரிவுகளாக நடந்துட்டு இருக்கு.
இது கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக, அவர்கள் கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக 74 காங்கிரஸ் கட்சி மாவட்ட அமைப்புகள் இருக்கின்றது தமிழகத்தில். ஒவ்வொரு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியும் அதனுடைய தலைவர் தலைமையில் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மட்டுமல்ல, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கை. ஆகவே ஒவ்வொரு பகுதியில் இந்த நகரத்தில், இந்த மாவட்டத்தில் 3 மாவட்டங்கள் இருக்கின்றன. வடக்கு மாவட்டம் இந்த நகரத்துக்கு தான் நாம் இது செய்யும். இதில் எந்த மாற்றம்
போராட்டம் தொடருமா எப்படி? இந்த அமித்ஷாவுக்கு எதிரான போராட்டங்கள் தொடருமா?
கண்டிப்பா தொடரும். பதவி விலகு வரை தொடரும். பதவி விலக வேண்டும் அல்லது விலக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஓகேண்ணா.